Hello friends, welcome to my channel. Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாலு நாளாக வந்துட்டு ஷார்ட்ஸ் கூட போட முடியல. ஏன் அப்படின்னா வீடு வந்து டீப் க்ளீன் பண்ணோம் இல்லைங்களா, அதில் வந்துட்டு லைட்டாக பேக் பெயின், லைட்டாக இல்லை ரொம்பவே பேக் பெயின் ஆயிடுச்சு. சரி, மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு டேப்லெட் வாங்கி சரி பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை, டாக்டருக்கு போய் அந்த மொய்யை வச்சாதான் நமக்கு சரியாக போகும். அதுக்குள்ளே சரியாயிட்டியா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, படுத்துகிட்டே இருந்தால் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே நம்மளை மதிக்க மாட்டாங்க இல்லையா. மொதல் ரெண்டு நாள் தான் மரியாதை கிடைக்கும், அப்புறம் மூணாவது நாள் அவங்களுக்குள்ளேயே திட்டிக்குவாங்க, அப்புறம் நம்மளை திட்டுவாங்க. அதனால் ஒரு seventy percentage seventy five percentage ready ஆகிட்டேன்னாவே நான் எந்திரிச்சிருவேன். இப்போ அந்த கண்டிஷனில் தான் இருக்கேன். முந்தா நேற்று பார்த்தீங்கன்னா நைன்ட்டி செவன்ட்டி வந்துட்டு பிபி ஆகிடுச்சி, ரொம்ப தலை சுத்தல் வந்துருச்சு. பரவாயில்ல, இப்போ ஓகே தான். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ. அப்போ எடுத்த வீடியோ அடுத்த பூவே வந்துருச்சு. நான் இன்னும் வந்து இப்போ தான் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அன்றைக்கி வந்து என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் எந்திரிச்சோடனே பேசாமல் சாமி கும்பிட ரெடி பண்ணியிருக்கலாம். நான் வந்து மீன் தொட்டி கழுவுறதுக்கு போயிட்டேன், அதனால் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அம்மாவை வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கிடையில் மணிமாமா வந்து டியூட்டி கிளம்புற டைம், சரி சமைச்சிடலாம், அம்மா வந்து நம்ம பக்கத்துலேயே வச்சுக்கலாம், நீங்கள் சமைக்கிற நான் சமைக்கிறத இன்றைக்கி நீங்கள் பாருங்கள் அப்படின்ட்டு அவங்கள பக்கத்துலேயே வச்சுட்டு சாதம், சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல் வந்து பண்ணிட்டேன். யார் வேணாலும் எப்போ வேணாலும் போட்டு சாப்பிட்டுக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அன்னைக்கு வந்துட்டு அவங்க கூடயே நான் கூழ் அப்புறம் வந்துட்டு மோர் அந்த மாதிரி நீராகாரமாக தான் வந்து சாப்பிட்றது. ஏன்னா இப்போ நாப் நாற்பத்தி எட்டு நாளுமே நம்மளால் இருக்க முடியாது இல்லையா, அதனால் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அந்த மாதிரி இருந்துக்கிறது. அதனால் சாப்பாடு வந்து வீட்டில் உள்ளவங்களுக்கு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தான் நான் அம்மா கிட்டே போனேன். இறைவா, உன்னைய வந்து அடையிறது வந்து வீட்லேயே இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, நம்ம எப்படி வந்து நேராக வந்து அடைய போகிறோம், என்னென்ன வேலையெல்லாம் பண்ணி வச்சுருக்கோமோ, இறைவன்கிட்ட போக முடியுமா என்னன்னு கூட எனக்கு சிரிச்சுக்கிட்டே நான் அம்மா கிட்டே சொல்லிகிட்டே அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சேன். இங்கே பாருங்கள், இந்த மீன் தொட்டி கழுவுறதுக்கு தான் அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. தலைவர்கள்லாம் எங்கே இருக்காங்கன்னே தெரியல, மீன் தொட்டிக்குள்ளே அந்தளவுக்கு கன்றாவியாக இருந்தது. ஓரளவுக்கு நானே வந்து நானும் மணிமாமாவும் ரெடி பண்ணிட்டோம். அதாவது தேய்ச்சி எல்லாம் க்ளீன் பண்ணுறதெல்லாம் நான் பண்ணேன். மீன் தொட்டியை மட்டும் கீழே இறக்கி கொடுத்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அப்போல்லாம் வந்துட்டு வெறும் மஞ்சள் குங்குமம் வைப்பாங்க, இல்லை சந்தனம் குங்குமம் தான் வைப்பாங்க. இப்போ இப்போ நம்ம சேனல்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் இந்த மஞ்சள் சந்தனம் ஜவ்வாது போட்டு பன்னீரில் கலந்து வச்சோம் அப்படின்னா நல்லாவும் இருக்குது, நல்லா அது சாதாரணமாக உதிர மாட்டேங்குது. அது வந்து ஜவ்வாதோட கேரக்டர்னு நான் நினைக்கிறேன். அது அது மாதிரியே நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லாவும் இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது வெறுமனே மஞ்சள் மட்டும் வைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா, வெறுமனே சந்தனம் மட்டும், அதாவது சந்தனம் குங்குமம் மஞ்சள் குங்குமம் வைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த நாலு கலவையை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. அதே மாதிரி குங்குமம் வந்து நல்லா டார்க் கலராக வந்து நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். சாமியோட ஃபோட்டோஸ்லாம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அம்மா பாருங்கள், அழகாக பொட்டு வச்சு ரெடி ஆகிட்டாங்க. அவங்களோட மனைக்கும் நான் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன்.
அடுத்ததாக நம்ம ஏதோ ஒரு ஷார்ட்ஸில் கேட்டிருந்தாங்களா வீடியோவில் கேட்டிருந்தாங்களான்னு தெரில, ஒரு சிஸ்டர் இந்த குட்டி பானை இருக்குது இல்லைங்களா, வேப்பிலை கொத்து வைக்கிற அந்த குட்டி கலசம், அது வந்து என்னென்ன வச்சு ரெடி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதில் வெறுமனே வெறும் தண்ணி மட்டும்தான் சிஸ்டர், வேணும்னா பன்னீர் கலந்துக்கலாம். அதெல்லாம் நம்ம இப் அந்த காலத்துலலாம் இதெல்லாம் செஞ்சது கிடையாது, இப்போ தான் வந்து பன்னீர்லாம் கலக்கிறாங்க. இருந்தால் கொஞ்சம் கலந்துக்கோங்க, இல்லைனா வெறுமனே நல்ல சுத்தமான தண்ணியும் நல்ல மஞ்சளும் மட்டும் கொஞ்சம் கலந்துட்டு பூச்சி அது இதெல்லாம் அரிக்காத வேப்பிலை கொத்து அதை மட்டும் வச்சிங்கனாவே போதும். இது வந்து அம்பாளுக்கு உகந்த நாட்களில் மட்டும் நான் வைப்பேன். இந்த வேப்பிலை கலசம் வந்து வைக்கிறதுங்கிறது இப்போ வந்து வந்த பழக்கம் கிடையாதுங்க, காலம் காலமாக வச்சுட்டே வந்துட்டு இருந்திருக்காங்க. எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, உறையூர் மேட்டு தெருவில் நான் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறப்போ பிரியாமான்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் எனி டைம் இந்த வேப்பிலை கலசம் இருந்துகிட்டே இருக்கும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மாற்றுவாங்க. இந்த மாலை பாருங்கள், இந்த எப்பயுமே நார்மலாக சின்ன மாலை தான் இருக்கும் அந்த ஃபோட்டோவுக்கு தகுந்த மாதிரி. வேறு ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிட்டு தான் அதை வாங்கிட்டு வருவோம். இந்த தடவை நான் மணிமாமாட்ட ஒப்படைச்சேன். சாமிக்குன்னா உண்மையிலேயே சொல்கிறேங்க, அவர் ஒன்றுன்னா பத்தாக தான் வாங்கிட்டு வருவாங்க. உண்மையிலேயே போய் அம்பாளுக்கே சாத்திடலாம் போல இருக்குது, நேராக போய் அந்தளவுக்கு பெரிய மாலையே வாங்கிட்டு வந்துட்டாங்க. அம்மாவுக்கும் இந்த பெரிய ஃபோட்டோவுக்குமே நான் அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சேன். அதை நான் வீடியோ எடுக்கலை. பார்த்தீங்கன்னா அந் இதே கலவை தான் அங்கேயும் வச்சுருக்கேன். எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள் அந்த பொட்டெல்லாம். சிஸ்டர்ஸ், ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு பங்குனி உத்திரம். நல்லபடியாக வந்து எல்லாருமே கண்டிப்பாக சாமி கும்பிடுங்க. சில விசேஷ நாட்களெல்லாம் வந்து கண்டிப்பாக தவற விடாதீங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும். நான் ஏதோ ஒரு வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி பல இந்த விரதம் எடுத்தீங்கன்னா பல நூற்றாண்டுகள் வந்து விரதம் எடுத்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா. யாரும் கிடையாது இப்போதைக்கு நம்ம தேசம் அங்கேயர்க்கரசி அம்மா சொல்கிறது தான் எனக்கெலாம் வந்து வேத வாக்கு. எதாவது டவுட் இருந்ததுன்னா டக்குன்னு ஓடி போய் அந் அவங்களோட ஸ்பீச் ஏதாவது கேட்டேன்னா ஒரு தெளிவாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி விசேஷ நாட்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை, இப்போ எப்படி சிவராத்திரி கொண்டாடுறோம் அந்த மாதிரி பங்குனி உத்திரம்னால கண்டிப்பாக தவற விடாதீங்க. பௌர்ணமி நான் எப்பயுமே விரதம் அப்படிங்கிறதுனால எனக்கு ரொம்ப விசேஷமான நாள். மூணாவது பூ வேறு அம்மாவுக்கு. அன்னைக்கு வந்துட்டு இறைவன் வந்து எனக்கு சாமி கும்பிட வந்து பர்மிஷன் கொடுத்தாங்க அப்படின்னா சிறப்பாக சாமி கும்பிடலாம். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, மாலை மாலைக்கு பதிலாக அதாவது மல்லிகைப்பூ வந்து போடுங்க மாலையா அப்படின்னு. நம்ம இந்த வாரம் ட்ரை பண்ணலாம் கண்டிப்பாக. அம்மா இந்த விரதம் இருக்கிற இந்த நாட்களில் வந்து நாமளும் வந்து அசைவத்தெல்லாம் தவிர்த்துட்டு மேக்ஸிமம், அதாவது இந்த நாள் அந்த நாள்னு கிடையாது, நம்மளால் முடிஞ்ச நாள் எல்லாமே நீராகாரமாக விரதமாக இருந்து பாருங்கள். நம்ம உடம்புக்கும் நல்லது, மனசுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் எல்லோரும் ஒத்து வந்தால் ஓகே, இல்லைன்னா நான்வெஜ் சாப்பிட்றவங்களாம் அவங்களெல்லாம் வந்து த தடுத்து நிறுத்தி சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க. எங்கள் வீட்டில் நான்வெஜ் ஒரு பக்கமாக போய்கிட்டு இருக்கு, நான் வந்து பங்குனி மாதம் ஃபுல்லாகவுமே விரதம் இருந்துட்டு தான் இருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you.